Hi guys, welcome back to our channel. டேஸ்டியான சிக்கன் கிரேவி சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கெடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இதோடையே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த கிரேவிக்கு தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. ஸோ வெங்காயம் தக்காளியே சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கும். கால் ஸ்பூன் மிளகு, அஞ்சாறு பல் பூண்டு, ஹாஃப் இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். தேவைப்பட்டால் சோம்பு போட்டுக்கலாம், நான் சோம்பு போடலை. ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் வெங்காயம் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறப்பயே உப்பு போட்டால் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும். ரெண்டு தக்காளி ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கிரேவி பொறுத்த வரைக்கும் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி குழஞ்சு அதில் இருக்க ஜூஸ் வெளியில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கன் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கனுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை, சிக்கன்லேருந்தே தண்ணி வெளியே வரும். ஸோ தண்ணி ஊற்றாமல் பெரட்டி விட்டுக்கலாம். வெங்காயத்தை வதக்கி அரைச்ச பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இருபது நிமிஷம் கொதிக்க விடணும் சிக்கனை. இதை குக்கர்லையும் செய்யலாம். ரெண்டு விசில் விட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கணுன்னா கிரேவி ரெடி ஆகிடும். நம்ம கெடாயில் செய்கிறதுனால இருபது நிமிஷம் கொதிச்சாகணும். இறக்க போகிறப்ப கால் ஸ்பூன் பெப்பர் தூள், மல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு இறக்குனிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.